வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் இருபத்தி மூன்று. கைகள்ல தூண்டிலோட ரிவர் பேங்க்ல உட்கார்ந்துருக்கவனுக்கு அந்த மீன் மேல பாசம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதே மாதிரி தான் இந்த மித்ரன் அலைஸ் மிஸ்டர் ரூடும் திடுதிப்புன்னு என் மேல அக்கறை எடுத்துக்கிறத என்னால நம்ப முடியல. என்னை பார்த்தாலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணணுங்கிற ப்ரீ டிபெண்டன்ட் செட்டிங்கோட சுத்தினவன் திடீர்னு எப்படி இப்படி இவ்வளோ வார்ம் ஹார்ட்டட் பர்சனா மாறுவான்? ஒருவேளை அஃபீஷியலா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ஆனதுனால அவனோட மனசுல என் மேல லவ் கிவ்னு எதுவும் வந்திருக்குமோ? வந்தாலும் தப்பில்ல. ஆனா அவன்கிட்ட கேட்டா இருக்கு ஆனா இல்ல அந்த டைப்ல தான் ஆன்சர் பண்ணுவான். எனி how, ஒருத்தரால காதலிக்கப்படுற ஃபீல் ரொம்ப அலாதியானதுன்னு பூர்ணிமா அம்மா அடிக்கடி சிலாகிச்சு சொல்லுவாங்க. அப்பா அவங்களோட முகம் கோல்டன் ஃபேஷியல் பண்ணின மாதிரி ஜொலி ஜொலிக்கும். பெண்களுக்கு காதலிக்கிறத விட காதலிக்கப்படுறதுலதான் விருப்பம் ஜாஸ்தின்னு அப்பாவும் கூட சொல்லுவாரு. எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரிஞ்சும் கூட என் மேல அக்கறையும் கனிவும் காட்டுறவன் என்னை காதலிச்சா நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணுதான் செய்யுது. பட் இந்த விஷயத்துல நான் அவசரப்பட தயாரா இல்ல. மாயாவின் நினைவலைகள். அன்று காலையில் எழுந்ததுமே மாயாவின் கண்கள் தனது அருகினில் துயில் கொண்டிருந்த அசோகமித்ரனை தான் நோக்கியது. உறங்கும் பொழுதுதான் மனிதனின் உண்மையான குணம் அவனது முகத்தில் தெரியும் என்பார்கள். அசோகமித்ரனது முகத்திலோ இப்பொழுது கூட இலக்கம் இல்லை. இவனை கன்சீவ் ஆனப்போ ஆன்டி இஞ்சியும் மிளகாயும் அதிகமா சாப்பிட்டிருப்பாங்க போல என்று முணுமுணுத்தபடியே குளியல் அறைக்குள் சரணடைந்தவள் சில நிமிடங்களிலேயே அங்கிருந்து அலறினாள். அவளது அந்த அலறலில் உறக்கம் கலைந்த அசோகமித்ரன் என்னவோ ஏதோ என்று பதறிப்போய் குளியலறை கதவில் கை வைத்து தட்டினான். Are you okay Juhi? ஏன் கத்துற? இங்க ஹாட் வாட்டர் வராதா? குளிர்ல வரைச்சு நான் செத்துடுவேன் போலயே. எனக்கு நார்மல் வாட்டர்ல குளிக்க தான் பிடிக்கும், அதனால ஹீட்டர் போடல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்று சாவகாசமாக மொழிந்தவன் தனது உடலை முறுக்கி சோம்பல் முறித்து கொண்டான். குளியலறைக்குள் இருந்த மாயாவோ வேறு வழியின்றி அந்த குளிர்ந்த நீரிலேயே குளித்து முடித்த உடையும் மாற்றினாள்.
பழக்கமற்ற அந்த குளிரில் குளித்துவிட்டு நாடி வெடவெடக்க கூந்தலில் ஈரம் சொட்ட வந்தவள் அங்கே தோட்டத்தை பார்த்தபடி கிடந்த நாற்காலியில் சாய்ந்து மொபைலை நோண்டிக் கொண்டிருந்த அசோகமித்ரனை பார்த்ததும் தனது முகத்தை கடு கடுவென வைத்தபடியே இன்னொரு டவலை தேடிக்கொண்டிருந்தாள். டவல் கிடைக்காமல் போகவே ஹேர் ட்ரையரை எடுக்க போனவள் அவளுக்கு முன்னே ஒரு பூந்துவாலை நீட்டப்படவும் ஆச்சரியத்துடன் அதை வாங்கி கொண்டாள்.
இத நீயே வச்சுக்க.
என்று அமர்த்தலாக மொழிந்துவிட்டு மீண்டும் தனது மொபைலை நோண்ட ஆரம்பித்திருந்தான் அசோகமித்ரன். It's okay, நான் துவைச்சு தந்துடுவேன் பெருந்தன்மையாக உரைத்தவள் தனது கூந்தலை உலர்த்த ஆரம்பித்திருந்தாள். ஒரு இடத்தில் நிற்காது அங்கும் இங்குமாக நடந்தபடியே கூந்தலை உலர்த்தி கொண்டிருந்தவள் குளியல் அறையிலிருந்து வந்தபொழுது சொட்டிய நீர்த்துளிகளின் மீது கவனக்குறைவாக காலை வைத்துவிட அடுத்த நொடியே வழுக்கியும் விழுந்தாள். ஐயோ! அவளது அந்த அலறலை கேட்டதும் அவசரமாக எழுந்து வந்த அசோகமித்ரன் தரையில் விழுந்து கிடந்தவளிடம் கரத்தினை நீட்டினான். நான் விழறப்ப வந்து தாங்கி இருந்தா நீ மனுஷன், இப்படி விழுந்ததுக்கு அப்புறமா வந்து கைய நீட்டுற? வலியினால் சுளித்த முகத்துடனே அவனது வலிய கரத்தினை பற்றி கொண்டவள் அவனை குறை கூறியபடியே எழுந்து நின்றாள். உனக்கு கிராவிட்டி பத்தி ஏதாச்சும் ஐடியா இருக்கா? சம்பந்தமே இல்லாமல் புவி ஈர்ப்பு விசையை பற்றி அவன் கேட்க மாயாவோ என விழித்து வைத்தாள். சினிமா அதிகமா பாப்பியோ? அவன் கேட்க அதற்குமே தான். இல்ல, நீ விழுறதுக்கு முன்னாடியே நான் வந்து தாங்கணும்னு சொன்னியே, சினிமால தான் இந்த கிராவிட்டி, லா ஆஃப் பிசிக்ஸ் இதை பத்திலாம் கவலைப்படாம ஹீரோயின் விழுறத பத்து நிமிஷம் ஸ்லோ மோஷன்ல காட்டி அவளை ஓடி வந்து ஹீரோ தாங்குற மாதிரி காட்டுவாங்க. ஆனா பாரு, நம்மளோடது ரியல் லைஃப். இங்க இந்த law of gravitation, law of physics இது எல்லாமே அப்ளை ஆகும். அவனது அந்த விளக்கத்தில் ஆயாசம் முற்று போன மாயா, உன் பொண்டாட்டி ரொம்ப பாவம் என்று உச்சு கொட்டினாள். அசோகமித்ரனோ சிரித்தவன், சுய இறக்கம் நல்லதில்ல ஜூஹி என்று கூற, அச்சோ நான் என்ன சொல்லல, எனக்கு அப்புறமா நீ வேற ஒருத்தைய மேரேஜ் பண்ணுவேல, அவளை நினைச்சு பரிதாபமா இருக்குன்னு சொன்ன என்று கூறினாள் மாயா. அதுக்கு வாய்ப்பே இல்லை. வேகமாகவே பதில் வந்தது அசோகமித்ரனிடமிருந்து. அதில் திகைத்துதான் போனாள் மாயா. ஏன் வாய்ப்பு இல்ல? ஹோ, என் பர்மிஷன் இல்லாம தாலி கட்டி என்னோட லைஃபை இப்படி கேலி கூத்தா ஆக்கிட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில இனிமே கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு சபதம் எடுத்திருக்கியா? கண்களை உருட்டி அவள் கேட்க, அப்படியெல்லாம் எந்த வெட்டியான சபதமும் நான் எடுக்கல. உன்னை மேரேஜ் பண்ணின விதம் சரின்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்காக நீ போனதுக்கு அப்புறமா நான் என் பிரம்மச்சாரியாவே வாழணும். கட்டாயம் நான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிப்பேன். இன்ஃபேக்ட் அசோகமித்ரனுக்கு பொண்ணு கொடுக்க நீ நான் ஆட்கள் கியூல நிக்கிறாங்க தெரியுமா என்று அமர்த்தலாகவே மொழிந்தான் அவன். அப்ப அந்த கியூல நிக்கிற ஒருத்தரோட பொண்ணு கழுத்துல தாலி கட்டிருக்க வேண்டியது தானடா?
என்று பொறுமினாள் மாயா. அவனோ அதற்கு பதில் சொல்லாமல் தோளை குலுக்கிக் கொண்டான். அந்த நேரம் அவர்களது அரைக்கதவு தட்டப்பட அவளை அமரும்படி கூறிவிட்டு தானே சென்று கதவினை திறந்தான். வெளியில் காஃபி ட்ரேயுடன் நின்று கொண்டிருந்தாள் கனிஷ்கா. அவளை கண்டதும், இவ இன்னும் ஊருக்கு கிளம்பலையா என்று எரிச்சலுடனே முகத்தை திருப்பிக் கொண்டாள் மாயா. காஃபி கொண்டு வந்தேன் அசோக் என்றபடியே ஏதோ அந்த அறையில் அவன் மட்டுமே இருப்பது போல அந்த கோப்பையை அவனை நோக்கி நீட்டினாள். அசோகமித்ரனும் கோப்பையை வாங்கிக் கொள்ள மாயாவிற்குள்ளோ புகைந்தது. டேய், நான் இங்க ஒருத்தி குத்துக்கள் மாதிரி மெத்தையில உக்காந்துருக்கேன், எனக்கு காஃபி கொண்டு வராம உனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்து நீட்டுறா அவ, நீயும் அத பல்ல காட்டிக்கிட்டு வாங்கிக்கிறியா? இப்ப நான் உனக்கு சாபம் கொடுக்கறேன்டா. டிவோர்ஸ்க்கு அப்புறமா நீ ஒருத்திய மேரேஜ் பண்ணிக்கவேல, அவ உன்னை நிக்க விடாம வேலை வாங்குவா. காரம் அதிகமா போட்டு சமைச்சு உன் தட்டுல வந்து கொட்டுவா. நீ அதை துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம தவிப்ப. மாயாவின் முகம் போகின்ற போக்கை பார்த்தபடியே அவளை நெருங்கி வந்த அசோகமித்ரன் காஃபி கோப்பையை வாசம் பிடித்தான். வாவ், அருமை தூக்குதே, யார் போட்ட காஃபி இது கனி? அவன் வினவியதும் கனிஷ்காவின் முகமோ ஜொலித்தது. நானே என் கையால போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் அசோக் என்க அடுத்த நொடியே அந்த காஃபி கோப்பையை மாயாவின் புறமாக நீட்டினான் அசோகமித்ரன். அவனது இந்த செய்கையில் இரண்டு பெண்களுமே திகைத்து மலங்க மலங்க விழித்து வைத்தனர். இவ்வளவு கஷ்டப்பட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தது இவளுக்காகவா என கனிஷ்கா பொறுமினாள் என்றால், அச்சோ, இவ்வளவு அன்பா காஃபி கப்பை நீட்டுறவனை போய் புரிஞ்சுக்காம இப்படி சபிச்சிட்டேனே, இந்த செகண்ட்ல இருந்து நான் கொடுத்த எல்லா சபமும் வாபஸ் என்று தனது சபிக்கும் மனநிலையிலிருந்து காஃபி சாப்பிடும் மனநிலைக்கு மாறிக்கொண்டாள் மாயா. நான் உனக்காக தான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன் அசோக். கனிஷ்கா குறை கூறுவது போல பேச அசோகமித்ரனோ அவளை வெட்டுவது போல பார்த்து வைத்தான். இங்கே என் ஒய்ஃபும் இருக்கான்னு தெரிஞ்சும் நீ எப்படி எனக்கு மட்டும் காஃபி எடுத்துட்டு வந்த? அவனது கேள்வியில் கனிஷ்கா திணறித்தான் போனாள். அவளுக்கு வேணும்னா சர்வன்ட்ஸ் யாருக்கிட்டையாவது வாங்கி குடிக்கட்டுமே, நான் எதுக்காக அவளுக்காக காஃபி போட்டு கொடுக்கணும்? தடுமாற்றத்துடன் உரைத்தவள் அங்கு மெத்தையில் அமர்ந்து காஃபியை சுவைத்துக் கொண்டிருந்த மாயாவை குற்றம் சாட்டும் பார்வை பார்த்து வைத்தாள். மாயாவோ அதை கண்டு கொள்ளாமல் காஃபியை அருந்துவதிலேயே முனைப்பாய் இருந்தாள். அசோகமித்ரன் தான் அவளுக்கு தக்க பதிலடியை கொடுத்தான். அதே மாதிரி இனிமே எனக்கு என்ன வேணும்னாலும் நான் சர்வன்ட்ஸ் கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன். என்னோட ஒய்ஃபுக்கு என்ன ரூலோ அதே ரூல் தான் எனக்கும் அப்ளிகபிள் ஆகும். அதோட நீ அடிக்கடி இப்படி எங்க ரூமுக்கு வர்றது எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. நியூலி மேரிட் கப்பிளுக்கு பிரைவசி தேவைப்படும்னு கூடவா உனக்கு புரியாது கனி? என்னதான் நாசுக்காக எங்களுக்கு தனிமை வேண்டும் என அவன் கூறினாலும், இல்ல காஃபி கப் என்று கூறியபடியே விடா கண்டியாக அங்கேயே நின்று கொண்டிருந்தாள் கனிஷ்கா. அவளது அந்த பிடிவாதத்தில் எரிச்சலுற்று போனாள் மாயா. இப்படியும் ஒருத்தியா என்று எண்ணியவள் அந்த நொடியினில் தங்களின் திருமணம் நடந்த விதத்தினை பற்றி மறந்துதான் போனாள். அவன் தனக்கு சம்மதமின்றியே தாலி கட்டி நிபந்தனை போட்டு இங்கே தங்க வைத்திருப்பதையும் மறந்து போனாள். தனது அருகினில் காஃபி கோப்பையை கனிவு பொங்க நீட்டிய அசோகமித்ரனை மட்டும் மனதில் நிறுத்திக் கொண்டவளாக புன்னகையுடன் எழுந்து வாயிலுக்கு வந்தவள், உனக்கு எதுக்கு சிரமம்? மித்ரன் ரெடியானதும் நானும் அவரும் கீழே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வருவோம்ல, அப்ப நான் அந்த கப்பை கிச்சன்ல கொடுத்துட்றேன். உனக்கு ரொம்ப நேரம் நின்னு கால் வலிக்கும். So you may go now. என் ஹபி சொன்ன மாதிரி we need some privacy. முகத்தில் அறைந்தாற் போல் சொன்னவள் கதவினையும் மடாரென அறைந்து சாத்தினாள். அவளது அந்த பேச்சினில் அசோகமித்ரனது புருவங்கள் மெச்சுதலாக உயர்ந்தது. என்ன அப்படி பாக்குற? ஓ, உன் அத்தை மகளை அவமானப்படுத்தி அனுப்பி விட்டேன்னு வருத்தமா? இந்த வருத்தம் எல்லாம் என் கழுத்துல திடுதிப்புன்னு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும். இப்ப வந்து no use. And one more thing, இன்னிலிருந்து முப்பது நாளைக்கு நீ கல்யாணமானவன் தான். சோ முன்ன மாதிரி உன்னோட அத்தை பொண்ணு கிட்ட ஃபிளர்ட் பண்ணவோ ரூட் விடவோ கூடாது. இதெல்லாம் என்னை கல்யாணம் பண்ணதுக்காக நான் உனக்கு கொடுக்கிற பனிஷ்மெண்ட். அவள் ஆற்றிய அந்த பெரிய பிரசங்கத்தை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்தவனாக குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான் அசோகமித்ரன். மாயாவும் பிழைத்து போயென கருணை காட்டியவளாக தான் சொன்னது போலவே காஃபி கோப்பையை சமையல் அறையில் இருந்த பணியாளிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். ரூஹிக்கு காஃபி கொடுத்துட்டீங்களா என்று கேட்டவளிடம், சின்னம்மா ரூம்ல இல்ல மாயம்மா என்று பணியாளன் பதிலளிக்க அதில் மாயாவின் மனதிலோ ஏதோ ஒரு நெருடல் உண்டானது. உடனே அவளது அறைக்கு விரைந்து சென்றவள் காலியறை வரவேற்கவும் திகைத்து போனாள். அறையும் கூட திறந்தே இருந்தது. உடனே ரூஹிக்கு மொபைலில் அழைத்திருந்தாள். ஆனால் அதுவோ சுவிட்ச் ஆஃப் என்ற செய்தியையே சொன்னது. மாயாவின் மனதிலோ பதற்றம் தோற்றிக் கொண்டது. அபிஜித்தின் எண்ணம் கூட தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்க மாயாவின் மனதிலோ பயம் பந்தய குதிரையாக ஓட ஆரம்பித்தது. இருவரையும் ஒரே நேரத்தில் காணவில்லை. எங்கே சென்றிருப்பார்கள்? அவள் பரிமளாவிடம் சென்று விசாரிக்க அவரோ, நாங்க காத்தால பார்த்தப்ப கூட வராண்டால நின்னு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தாடா என்று கூறினார் அவர். பரசுராமனும், ரெண்டு பேரும் எனக்கு குட் மார்னிங் சொன்னாங்களேமா என்று கூற மாயாவோ கலங்கி போய்விட்டாள். மகாலட்சுமி வேறு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அவர் அந்த பக்கமாக வந்த சந்திரிகாவையும் கனிஷ்காவையும் பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் காத்தால அவளோட ரூமுக்கு போனப்ப மகி அங்க இருந்தாளா என்று வினவ அன்னையும் மகளும் திரு திருவென விழித்தனர். உடனே மாயா தனது பார்வையை அவர்களின் பக்கமாக திருப்பினாள். என்ன பிளானோட நீங்க ரூஹி ரூமுக்கு போனீங்க? அவள் சந்தேகத்துடன் வினவ இருவரும் திணறித்தான் போயினர். குடும்பத்தினரோ வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். மாயா ஆத்திரம் அடங்காதவளாக கனிஷ்காவின் கரத்தினை பற்றி கொண்டு, மரியாதையா சொல்லு, ரூஹியை என்ன பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்க என்று கேட்டாள். அவள் அவ்வாறு கேட்கவும் சந்திரிகாவிற்கு கோபம் வந்துவிட்டது. வேகமாக வந்தவர் தனது மகளின் கரத்தை விடுவித்து, நீ யாரடி என் பொண்ணை மிரட்டுறதுக்கு? ஆமா, நாங்க காத்தால மகிமாவோட ரூம் பக்கம் போனோம். ஏன் தெரியுமா? அவளாச்சும் உண்மையாவே என் அக்கா பொண்ணு தானா, இல்ல உன்ன மாதிரி யாரோ பெத்து போட்ட ஆனா அந்த கழுதையானு செக் பண்ணி பார்க்க போனோம் என்று அவர் உதாசீனமாக பேச, அப்பொழுது அங்கே வார்த்தையை அளந்து பேசுங்க அத்த. ஜூஹி கிட்ட யாரும் குரலை உயர்த்தி பேசினா எனக்கு பிடிக்காது என்று இடிகுரலில் முழங்கியபடியே தனது சட்டையின் ஸ்லீவை மடித்து விட்டுக்கொண்டு மாடிப்படிகளில் இறங்கி வந்தான் அசோகமித்ரன். அவனை அங்கு கண்டதும் சந்திரிகா கப்சிப் என்று ஆகிவிட்டார். மாயாவோ ஓடி சென்று அவனிடம் தஞ்சம் புகுந்தாள். ரூஹியையும் அபியையும் காணோம் மித்ரன், இவங்க தான் அவ ரூம் பக்கமா போயிருக்காங்க. எனக்கு என்னமோ இவங்க அவளை ஏதோ பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகியிருக்காது ஜூஹி. அவன் அவளை அமைதிப்படுத்த பேச அவளும் அடுத்து உமாவிடம் சென்று நின்றாள். சின்ன மாமா வீட்டுலதான் இருக்காரா அத்த? இல்லையேம்மா, காலையில சந்திரிகா கிட்ட ஏதோ பேசணும்னு போனாரு. அதுக்கப்புறம் நான் காஃபி கொண்டு போய் பார்த்தப்ப அவர் ரூம்ல இல்லையே. அவர் கூற மீண்டும் அசோகமித்ரனிடம் வந்தவள், உன்னோட சித்தப்பாவும் இங்க இல்ல, அப்ப கன்ஃபார்மா ரோகியையும் அபியையும் என்னமோ பண்ணிட்டாங்க மித்ரன். எனக்கு நடந்த ஏசி ஆக்சிடென்ட் மாதிரி ஏதோ செட் பண்ணி அவங்களை இந்த வீட்ல இருந்து அனுப்பிட்டாங்க என்று பதற்றமாக மொழிந்தாள் அவள். சந்திரிகாவோ தனது கோபத்தை அடக்கியவராக, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என் அண்ணன் கிட்ட போய் குறை கண்டுபிடிக்கிறா பாருங்க. ஏமா உனக்கு நடந்தது ஆக்சிடென்ட் தான், நீ என்னதான் இட்டு கட்டினாலும் அதை யாரும் கொலை முயற்சிலாம் சொல்ல முடியாது என்று கூறினார் அவர். ஏன் சொல்ல முடியாதோ? அன்னைக்கு நான் என்னோட ரூமுக்கு போனப்போ அங்க சின்ன மாமா நின்னுட்டு இருந்தாரு. என்ன சுத்தமா பிடிக்காதவருக்கு அங்க என்ன வேலை? இந்த ஊரோட வெதர் கண்டிஷனுக்கு ஏசி தேவையே இல்லைன்னு சொல்லியும் கூட பழைய ஏசி அங்க மாட்ட சொன்னவரு அவர் தானு பாட்டி சொன்னாங்க. அப்புறம் அன்னைக்கு என்னோட ரூமை யாரோ வெளி பக்கமா லாக் பண்ணிருந்தாங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வந்தப்போ அந்த ரூம் வாசல் ஓரத்துல எனக்கு கனிஷ்காவோட ஹூப் இயரிங் கிடைச்சது. சோ இப்பதான் என் ரூமை வெளி பக்கமா லாக் பண்ணிருக்கா. இது எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணி தான் நடந்திருக்கு. இல்லைன்னு சொல்ல ட்ரை பண்ணாதீங்க. என்கிட்ட கனிஷ்காவோட ஹூப் இன்னும் இருக்கு.
அவள் கூறி முடிக்க இப்பொழுது வீட்டினரின் முகத்திலோ கவலை தோற்றிக் கொண்டது. அவள் கூறுவதை நம்பவும் முடியவில்லை. ஆனால் அரை கதவு வெளிப்பக்கமாக தாளிடப்பட்டிருந்ததை அபிநேத்திரனும் உறுதிப்படுத்தியிருந்தான். உமாவால் ஏனோ அவளது கணவர் மீது சுமத்திய பழியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளை நோக்கி ஒரு கண்டிப்பு பார்வையை செலுத்தியபடியே அவளை நெருங்கியவர்,
இங்க பாரு மாயா, என் புருஷன் கொஞ்சம் கரடு முரடானவர் தான். ஆனா கொலை பண்ற அளவுக்கெல்லாம் மோசமானவர் இல்ல. கொஞ்சம் பார்த்து பேசு
என்றவர் அதட்ட மகாலட்சுமியோடு மற்றவர்களும் சேர்ந்து ஒரு அதிருப்தி பார்வையை பார்த்தனர். மாயாவோ அசோகமித்திரனை பரிதாபமாக பார்க்க அவனோ,
நீ டென்ஷன் ஆகாத, அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க
என்று கூறிக்கொண்டே அவளை சமாதானம் செய்ய முயன்றான். அப்பொழுதுதான் ரூஹியின் குரல் வெளியில் கேட்டது. மார்னிங் டைம்ல ஜாகிங் போனது நல்லா இருந்துச்சுல அபி? அவளுக்கு பதில் அளித்தது அபிஜித்தின் குரல்.
எஸ், இந்த கூலிங்கான கிளைமேட்
சில் ஏர்ல எப்படி போறப்போ மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகுது. இருவரும் பேசிக்கொண்டே வீட்டிற்குள் நுழைய அனைவரின் பார்வையும் கோப பார்வையாக மாயாவின் பக்கமாக திரும்பியது. அதிலிருந்து அவளை காக்கும் பாதுகாப்பு கேடயமாக நின்றிருந்தான் அசோகமித்ரன். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.